ஒன்றும் சொல்லாத, உன்னை விட நான் சூப்பராகவே செய்வேன். போ. உன்ன மாதிரி நான் ஒன்றும் அரைக்குறை கிடையாது.
இந்த இப்படிதான்.
இது வேற.
முதல்ல சிக்கனை அரிஞ்சிக்கணும், இப்படி அலசிக்கணும்.
யார் பின்னாக்கி பூத்னகி
என்னது அப்படின்னா என்னன்னே தெரியல.
என்னன்னு தெரியலையே.
ம்
அது ஒரு பொம்மை படம்.
ம் என்ன திரும்ப சொல்லு.
இந்த மக்களோட சேர்ந்து சேர்ந்து நானும் பொம்மை படம் பார்க்க ஆரம்பிச்சுட்டேன்.
அப்புறம் காமிக்க மாட்டேன், உட்காரு. அப்புறமா காமிச்சிடலாம்.
மஞ்சத்தூள்.
விளம்பரம் எடுத்து ஏதோ ஒரு விளம்பரம் ஒன்று பாட்டு பாடு, அந்த பாட்டு பாடு, விளம்பரம் பாடு.
யாரு பின்னாக்கி பூத்னகி. ஐயோ, இதெல்லாம் ஏன் வாங்குற?
அப்புறம் என்னது, என்ன கறிலாம் முன்ன தோலையா வேண்டி வந்துருப்பாங்க
மஞ்சத்தூள் போடு.
உங்களை புக் எடுத்து படிச்சுக்கணும்.
நினச்சேன்.
இதுக்குதான் நான் உன்னை நின்னு போட சொல்றேன்.
ஒரு கையில் வச்சுருக்கேன்ல, சரி எடுத்து வை. இதுக்கெல்லாம் ஒரு கோவம். சே,
எலுமிச்சை பழம் போட்டா நல்லா இருக்கும்.
வரையக்கூடாதுன்னு சொன்னாங்க. அண்ணா, எவன் கீழே வரைகிறாரு? போங்கண்ணே.
அது
நீ ஸ்டூடெண்ட்ஸ் வேணாம், சும்மா வச்சுக்கோங்க. ஹாய் டிரைவர், கிளாஸ்.
சாரே சாரே தலைவர் சாரே இங்கே வர்றாளே.
என்ன விருந்தா?
சீக்கிரமா போலாம் பக்கீரா.
நானும் வேகமா வந்துட்டு தானே இருக்கேன்.
என்னப்பா பண்ற?
ஞாபகம் வச்சுக்கோ, ஜக்காலா என்ன சொன்னாலும் நீ புரியுதா?
பொம்மை பார்க்குறியாடி? பொம்மை பார்க்குறியா? ஆ பொம்மை சாரு நீ உம்முன்னு இருக்க வர முட்டை கட்டே போட்டு ஒரு குழுவா டெவ் பண்ணோன்னு ஆளு டல்லான மாதிரி இருக்காரு தலைவர். அல்லாய்
இதோ இதுதான் எங்க வீடு.
நீ விருந்து தரேன்னு சொன்னியே, அதெங்க?
அது இங்கதான் இருக்கு. ஓ, அது நீதாங்கிறத சொல்ல மறந்துட்டேன்.
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
ஆனா நீங்க தான் என்ன சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல?
நான் சாப்பிட மாட்டேன்தான், ஆனா என் செல்ல பசங்க ரசிச்சு ருசிச்சு உன்னை சாப்பிடுவாங்க. என் குழந்தைங்கெல்லாம் உன்னை வச்சுதான் வேட்டையாட கத்துக்க போறாங்க.
இவரா ஒடியா ஒடியா ஒடியா.
அடுப்பில் குக்கனு. ஆ வந்தாச்சு சிக்கனு.
முதுகு வலிக்குது.
சிக்கனு கழுவி ரெடியாக வச்சாச்சு. வெங்காயமும் அரிஞ்சு வச்சாச்சு, தக்காளியும் அரிஞ்சு வச்சாச்சு. புதினா கொத்தமல்லி கிடக்குது, தேங்காய் ஒரு மூடி கிடக்கு.
அதெல்லாம் நித்தி வச்சது.
நேற்று வச்சதா? ஒரு சாரி. கொஞ்சம் நல்லா வச்சுட்டு தான் இன்றைக்கி ஒரு நாளாச்சும் குழம்பு நல்லா வைக்க மாட்டேன். அவங்க பசங்க விளாட்றத போய் பார்ப்போம்.
வந்து உட்காந்தீங்கன்னா நான் நோட்டு கொடுப்பேன்.
டீச்சர் நீங்கள் தான் டீச்சரா?
ஏழு. ம் அவங்க என்கிட்ட கலப்பாங்க. ஒரு
என்னது?
ஒன்றும் இல்லை.
இல்லை ஏதாவது பேசுகிறா, ஏன்னா மூணு இருக்கே பேசுகிறா. பேச மாட்டேனே. பேச ஒரு பாட்டு ஒன்று பாட பார்க்கலாம். பாடு. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா இவங்க டீச்சர் விளையாட்டு விளையாடுவாங்க. ஆனால் பள்ளிக்கூடத்தில் மட்டும் படிக்க மாட்டாங்க ஒழுங்கா. ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்க படிக்கிற மாதிரி.
அடிச்சுடுவேன்.
இதெல்லாம் எப்போ உள்ள நோட்டு?
முன்னாடி உள்ளது.
முன்னாடி உள்ளதை எடுத்து இப்போ நீ அவங்க டீச்சர் திருத்தலன்னு நீ திருத்திட்டு இருக்கிய.
ம் விளையாண்டுருக்கேன்.
ஆ விளாண்டுருக்கியா?
ம்.
ஏதாவது பேசு.
அப்பா எனக்கு ஒரு டவுட்டுப்பா. இந்த நோட்டில் எழுதி வச்சிருக்கேன்ப்பா நிறையா, அதெல்லாம் வேணுமாப்பா?
என்னது? ம். எது?
இது வந்து
காமி அப்படியே ஒன்று ஒன்றா பரட்டி காமிங்க திருப்பி.
டிராயிங்கா?
ம். இல்லை நான் ம் நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ நான் வரைஞ்சி பார்த்தேன்.
இதெல்லாம் இதெல்லாம் உனக்கு வேணுமாப்பா? இரு, இது போய் இதெல்லாம் உனக்கு வேணுமா?
ஆ அதெல்லாம் வேணாம், அது என்னன்னே தெரில. காமி அப்படியே ஒன்று ஒன்றா காமி, நான் வரைஞ்சது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் ஒன் கிளியரு.
ஆ
இதுக்கு முன்னாடி நான் வரைஞ்சி வச்சிருக்கேன்.
இல்லை, நான் அது பின்னாடியே வரைஞ்சிருக்கேன் நீ அந்த அச்சு வச்சு.
அச்சை பார்த்து.
ஆ
இது இதுவும் பிள்ளையார் தான்.
ம்
இதெல்லாம் கிறுக்கி வச்சுருக்கேன் முன்னாடி.
ம்
பூ பூ இது பின்னாடி நான் வரைஞ்சி வச்சிருக்கேன்.
ம் ம் ம்
மயில் பின்னாடி மயிலே
இல்லை, வீணாகவே போயிட்டு நான் சின்ன பிள்ளையில வரைஞ்சி வச்சது எல்லாம்.
நான் பின்னாடி வரைஞ்சி வச்சிருக்கேன். முருகா முருகா பின்னாடி வரைஞ்சி வச்சிருக்கேன் நான் ஒரு முருகா.
ம். இது சிவாஜி எப்படி இருக்குது பத்தியா இல்லையா? நான் வரைஞ்சது தான் எல்லாம். ஏதோ சும்மா வரைஞ்சேன், ரொம்ப கடு
அப்ப இது என்ன அதுப்பா பட்டிருக்குது?
தண்ணி பட்டுருக்கு எல்லாத்துலேயும்.
ஆனா பென்சில் வச்சு வரைஞ்ச மாதிரியே இருக்குல்ல.
அலைஞ்சிருக்கு. ஜெல்லு பேனாவில் எழுதுனது.
பின்னாடி நான் வரைஞ்சிருக்கேன் பூ.
ம். ஏப்பா, என்ன வெத்தலை சீவை போட்டிருக்காரா சிவாஜி? வெத்தலை பாக்கு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். சிவப்பு இருக்காது இருக்கு வாய்.
இது பூ பின்னாடி நான் வரைஞ்சிருக்கேன்.
ம்
இது வந்து அப்பா பின்னாடி அப்பா செவுத்துல டிராயிங் பண்றதுக்காக வரைஞ்சி வச்சிருந்துச்சு. அது பின்னாடி நான் குட்டி வந்து ஒரு கோடு போட்டிருக்கேன். இது ஒரு டிராயிங் என்னன்னு தெரியல. அப்புறம் பின்னாடி வரையில முருகா முருகா.
ம்
இது ஒரு டிராயிங்கு.
ம். ஜான்சி ராணி உங்கள் ஸ்கூலில் போடுவாங்கல்ல வேஷம், அதுதான்.
இது இது ஒரு டிராயிங்கு. அதுக்கப்புறம் இது ஒரு டிராயிங்கு.
ம்
அப்புறம் இது ஒன்று, இது ஒன்று, அப்புறமேலுக்கு அவ்வளோதான்.
ம் ம்
அப்போ இதெல்லாம் வேணுமாப்பா உனக்கு? ஆ, இந்த நோட்டே வேணாமா உனக்கு? இதெல்லாம் வேணுமா? நான் பேச்சு போடுறது இதெல்லாம் உனக்கு வேணும்னு சொல்லு. ம், வேணாமா எதுவுமே? அவ்வளோதான், இதில் ஃபினிஷ்டு.
ம்
ஆ, நெக்ஸ்ட் இதில் ஆனால் கடுப்பாக இருந்தால் நல்லா கிறுக்கி வைப்பேன் சின்ன பிள்ளையில. நான் நான் கிறுக்கி வச்சேன்.
ம்
நான் கிறுக்கி வச்சேன். இது நான் கிறுக்கி வச்சேன். இதுவும் நான் தான் கிறுக்கி வச்சிருக்கேன்.
ம்
சாய் வா சாய். இது வந்து இது வந்து நான் பூ வரைஞ்சேன் என் பேர்லாம் போட்டு.
ம்
அப்புறம் இது வந்து எங்கள் ஸ்கூலு, கீழே உள்ளது எங்கள் ஸ்கூலு.
ம் நீ வரைஞ்சியா ஸ்கூலில்?
ம்,
என்ன இது?
கிறுக்கி வச்சிருக்கோம். ஏன் குட்டி கையெடுங்குவா
இன்னொரு மாதிரியா இருக்கு.
குடிச்சு பாரு ஒழுங்கா.
என்னதுமா? எனக்கு நாட்டுக்கு சாயம்
சூப்பு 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 செஞ்சிருக்கு அம்மா.
ஆட்டுக்கால சாயமா, ஆட்டுக்கால் சாயமா.
சூப்பு செஞ்சிருக்கு, குடிச்சு பார்க்கணும்.
சாய்மாதே தெரியுமா கேக்குது.
ரசம் ரசம் மாதிரி இருக்கு. நீ கொஞ்சம் குடிச்சு பார்க்குறியா? நல்லா தான் இருக்கும்.
நான் அப்புறமா குடிச்சுப்பேன். சாயே
ஏன் இப்படி கத்திக்கிட்டே கிடக்குற? இதுக்குதான் இந்த நோட்டை குடுத்தியா? குடிச்சிடல.
என்னமோ கசக்கிற மாதிரி இருக்கு. உப்பு அதிகமாக இருக்கா?
சாய்மாதே டிரைவர். நான் இப்போ உங்களுக்கு டிரைவர் தான் காமிக்க போறேன். இவர் தான். அம்மா கசாயம் எனக்கு.
அது கசாயம் இல்லை, சூப்பு.
இங்க பாருங்க, இவர் தான் டிரைவர். நம்ம வீட்டுல டிரைவர், வேன் டிரைவர்.
ம் ம்
எல்லாத்துக்குமே இவர் தான் போவார். நம்ம சைன் போடுறது எப்படின்னு பார்த்து பாருங்கோ. இதான் என் சைனு.
ம்
என்னப்பா ரீஃபில் பிடுங்கிட்டு வந்துருச்சு.
மேடம், டீச்சர் மேடம்,
அட போப்பா, நானே இங்கில் உள்ளது பிடுங்கிட்டு வந்துருச்சு.
அப்படியே வாயில் கொஞ்சம் நக்கி நல்லாயிருக்கும்.
இங்க பாரு,
ஏன் அப்படி ஆச்சு?
தெரியல. சைன் தானே பண்ணிட்டு இருந்தேன் ஸ்லோவா.
நீ போட்டு குத்திருப்ப, நிப்பே போயிடுற அளவுக்கு சைன் போட்டிருக்க போல இருக்கு.
இப்படி போட்ட இவ்வளோ தப்பா.
ம் எல்லா பேப்பரையும் கிறுக்கி எறிஞ்சிட்டியா?
இது இந்த நோட்டு ஃபுல்லாக கிறுக்கிட்டேன். இந்த நோட்டு ஃபுல்லாக கிறுக்கிட்டேன்.
புக்குலாம் கிறுக்கி வீணாக்காத. புக்கெல்லாம் பண்ணி பெரிய பிள்ளையாகி பார்க்கலாம்.
இல்லை, இந்த நோட்டு ஃபுல்லாக கிறுக்கிட்டேன்.
நீ படிச்ச ம்
அதுக்கப்புறம் இந்த புக்கு ஃபுல்லாக கிறுக்கிட்டேன்.
புக்கெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிரு, புரியுதா?
ம் இந்த புக்கு ஃபுல்லாக கிறுக்கிட்டேன்.
போட்டு விளாண்டுக்கிட்டு வீணாக்காத, கிறுக்காத.
இது மூணுத்துலையுமே சைன் பண்ணிட்டேன். என்ன இதில் மட்டும்தான் சைனே பண்ணல.
ம் பெரிய பிள்ளையாயிட்டின்னு வச்சுக்க, வளர்ந்துட்டீன்னா என்னென்னலாம் உங்கள் பாடத்தில் வந்திருக்கு, உங்கள் புக்கில் வந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம் ஒரு ஞாபகமாக.
அடா, இது இது யாரா கொடுத்தா? இந்த நோட்டு யார் கொடுத்தா? லட்சிதாவா? ஒன்று கூட சைன் வாங்காம இருக்க. ரெடி நான்
எங்கே ஏதோ படித்து பார்த்து திருத்துறியா? இங்கே எனக்கு என்னன்னு திருத்துற? வாய் திறந்து சொன்னாதான் எங்களுக்கு தெரியும் நீ ஒழுங்காக படிக்கிற.
கரெக்டாக படி. எனக்கு இதில் ஒன்று புரியல நீங்க எழுதி வச்சிருக்கிறது.
ஒன்றுமே புரியல. சும்மா ஏதாவது படிக்க வேண்டியதானே?
கணக்கு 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 கணக்கு, நம்பரு நம்பரு நம்பரே,
கணக்கு கணக்குன்னு படிப்பாங்க. நம்பரு நம்பரு.
பேரு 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 பேரு, கணக்கே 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 கணக்கு கணக்கு கணக்கு.
ம்.
இதுல ஒரு சேனை.
எங்க மிஸ் இப்படியே இப்படி வ- இப்படி வளைச்சு இப்படி
எப்படி இப்படியா?
இங்க இப்படி வளைச்சு.
இப்படி இப்படியா? இப்படியா? நம்ம எப்படின்னு போட்டு காமிச்சாலும் தெரியும். போட்டு காமி.